ரொம்ப வந்து மனம் கலங்கி பார்த்த ஒரு வீடியோங்க இந்த வீடியோ. ஏன்னா ஏழை குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத் தலைவன், அதாவது ஒவ்வொரு அப்பாக்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கஷ்டங்களை வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம ரியாலிட்டியில் பார்க்கலாம். ஏன்னா வந்துட்டு யாருக்குமே வந்து தன்னுடைய குழந்தைகள்கிட்ட வந்து அவங்க கஷ்டத்தை வந்து சொல்லிக்கிற மாட்டாங்க. அவங்க என்ன கேட்டாலும் வந்து அவங்கள்ட்ட வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து அவங்க பூர்த்தி செய்கிறது. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வலிகளையும் வந்து அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்றைய ஜென்ரேஷனில் வந்து எல்லாருமே வந்து தன்னுடைய குழந்தைகள்கிட்ட நான் இப்படி தான் கஷ்டப்படுறேன், இப்படி தான் கஷ்டப்பட்டு வந்தேன், நீயும் இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது, அதனால் நல்லா படி, நல்லா உன் நாலேஜை வளர்த்துக்க அப்படின்னு தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி தன்னுடைய குழந்தைகள்கிட்ட சொல்லி வளருங்க. ஏன்னா வந்துட்டு இன்றைய ஜென்ரேஷனில் வந்து நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் காலேஜெலாம் முடிச்சிட்டதுக்கப்புறமும் கூட வந்து வேலைக்கெலாம் போகாமல் வீட்டில் இருந்து தன்னுடைய அப்பாக்களுடைய வருமானத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட காசு கேட்குறதா இருக்கட்டும், வேறு எந்த ஒரு பொருளை திங்ஸை வாங்கி கொடுக்குறது, வாங்கி கேட்குறதா இருக்கட்டும். ஆனால் அவங்களுடைய கஷ்டங்களை அறிந்து தனது நிலைமையை புரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு தெரியும். நிறைய பேருக்கு வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனால் ரியாலிட்டியில் தன்னுடைய அப்பாக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறையா அப்பாக்களும் வந்து நிறையா வெவ்வேறு விதத்தில் அவங்க வந்து ஒவ்வொரு அவங்க தொழில் சம்மந்தமாக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கஷ்டப்பட்டாலுமே வந்து தன்னுடைய குழந்தைகள்கிட்ட வந்து நான் இந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் சொல்லி வளருங்க, அதான் வந்து நல்லது, தன்னுடைய குழந்தைகளுக்கும் நல்லது. உங்களுடைய கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய அந்த மணி, அதுக்கான வேல்யூ வந்து அவங்களுக்கு அப்போ தான் புரியும் அப்படின்ற சொல்லிட்டு அந்த வீடியோ மூலமாக தன்னுடைய ஃபாதர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். கண்கலங்கி பார்த்த ஒரு வீடியோங்க இது.